கிராமத்தில் நம்ம பாட்டி காலத்தில் எதையுமே வதக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக எல்லாத்தையுமே அரைச்சி வைக்கிற மீன் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1.5 கிலோ மீனுக்கு 1 கப் சின்ன வெங்காயம், அரை முடி தேங்காய், 2 தக்காளி, 10 to 15 வெள்ளைப்பூடு, ஒரு கை புளி. புளியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு மீனை மசால் போட்டு ஊற வச்சுருவோம். அதுக்கு 2 ஸ்பூன் வீட்டு மசாலு, அதில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்காங்க. உள்ளே கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் நல்லா கரைச்சி விட்ருங்க. இந்த சின்ன சின்ன கட்டியெலாம் நல்லா கரைச்சி விட்றணும். நல்லா கரைச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை ஊற்றி இது மாதிரி தண்ணியாக கரைச்சிக்காங்க. அதில் 1 ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்காங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோம்னா மீன் உடையாமல் இருக்கிறதுக்கு. மசாலும் வேகமாக ஒட்டிக்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மீனையும் மசாலையும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஊற வச்சிடணும். அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும், மீனும் வேகமாக உடஞ்சிராது. அடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிக்காங்க. நல்லா கரைச்சிட்டு அதில் இருக்க புளியை நல்லா புழிஞ்சு வெளியே எடுத்துருங்க வேஸ்ட்லாம். நம்ம இப்போ எதையுமே வதக்க போகிறதில்ல, எல்லாத்தையுமே ஸ்ட்ரெயிட்டாக அரைச்சி ஊற்றி மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இதுதான் அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்கெல்லாம் இது மாதிரி தான் ரெடி பண்ணாங்க. புளியில் இருக்க வேஸ்ட்லாம் வெளியே எடுத்துட்டு புளி தண்ணியை ஊற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஊற்றிடுங்க. தக்காளி பழம், பூண்டு அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சி இது மாதிரி நைஸாகிற வரைக்கும் நல்லா அரைச்சி ஊற்றிடுங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை நல்லா அரைச்சி ஊற்றிடுங்க. வீட்டு மசால், குழம்பு மசால் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டு மசாலா தான் நல்லாயிருக்கும், அதனால் வீட்டு மசாலே யூஸ் பண்ணுங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் இது மாதிரி வந்துடும். இதோட 2 செம்பு தண்ணி, 1.5 கிலோ மீனுக்கு நான் 2 செம்பு தண்ணி ஊற்றுறேன். குழம்பு அதிகமாக தேவைன்னா ஒரு செம்பு சேர்த்து ஊற்றிக்காங்க. இல்லை கெட்டியாக வேணும்னா 2 செம்பே போதும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு அடுப்பில் வச்சுருங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம், இது மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்லிம்மில் வச்சுருங்க. ஸ்லிம்மில் வச்சுட்டு நம்ம மசால் போட்டு வச்சுருக்க மீனை போடுங்க. எதுக்கு ஸ்லிம்மில் போடணும்னா, கொதிக்கிறப்ப மீனை போட்டோம்னா நம்ம கையில் பட்டுரும். அதனால தான் ஸ்லிம்மில் போட்டு அதுக்கப்புறம் மீனை போடுறோம். இப்போயே பாருங்கள், மீனில் மசால் நல்லா ஒட்டிருச்சு. அந்த மிச்சம் இருக்க மசாலையும் மீன் கலக்கி வச்சிருந்த மசாலையும் ஊற்றி விட்ருங்க. மீனை போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவராச்சு நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு தண்ணியாக தேவைன்னா வேகமாக ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை கெட்டியாக வேணும்னா நல்லா வற்ற விடுங்க. இது மாதிரி மீன் எல்லோ இஸாக ஆனதுக்கப்புறம் மசாலா நல்லா பிடிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. தாளிக்க போகிறோம். கடுளுந்தம் பருப்பு, நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், இதுவும் நல்லா பொரியணும். ஸ்லிம்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி கருகிரும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, போட்டு தாளித்து குழம்புல ஊற்றிடுங்க. அவ்வளோதான், நம்ம கிராமத்தில் வைக்கிற நம்ம பாட்டி காலத்தில் வச்ச மீன் குழம்பு ரெடி. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த காலத்து ஞாபகம் கண்டிப்பாக வரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.